ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் சொல்லுப்பா.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
வெயிலாக இருக்கோ? உள்ளவா உள்ள கொஞ்சம் வெயில்
வெயிலில் இப்போ ஆமாம், நீ வெயிலில் போக மாட்டேன்.
அதுக்கு இல்லை, கொஞ்சம் சொல்லிடலாம், கொஞ்சம் நிழல். எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் என்னன்னா, வீட்டில் வந்து எல்லாருக்கும் முடி கொட்டுது.
எல்லாருக்கும் வணக்கம்.
அதனால் ஒருத்தவங்க பெரம்பலூர் பக்கம், என்னப்பா பெரம்பலூரா?
பெரம்பலூர் தாண்டி பக்கம் இல்லை, பெரம்பலூருக்கு அந்த பக்கம் போகணும்.
பெரம்பலூருக்கு அங்கன்னா பெரம்பலூர் உள்ள இல்லை, பெரம்பலூருக்கு முன்னாடியே.
முன்னாடி கிடையாது, நீ நான் போயிருக்க, நான் சொல்கிறேன், நீ முன்னாடி.
ஆ பைபாஸ்லேயே தானே நீ சொல்கிற?
பெரம்பலூர் சென்னை பைபாஸில் போகணும், கொஞ்சம் தூரம் நாலு கிலோமீட்டர்.
ஆ அது அப்போ பெரம்பலூர் தாண்டிங்கிற பெரம்பலூருக்குள்ள.
பெரம்பலூர் தாண்டி தான் சென்னை பைபாஸில் உள்ளுக்கு போய் போகணும். அப்புறம் பெரம்பலூர் தெற்க வச்சு வடக்கு போகணும்.
சரி, எனக்கு சரியா எனக்கு சரியா இடம் தெரிலங்க. அங்கே வந்து ஒருத்தர் நாட்டு மருத்துவர் இருக்கார். அவர்கிட்ட தான் அண்ணன் வந்து கல் இருந்தப்ப சரி பண்ணனா, என்ன கல் கல்லடைப்பெல்லாம் சரி பண்ணால், அப்புறம் அவங்கள்ட்ட போயிட்டு இருக்கப்பயே முடி கொட்டுறதுக்கு எண்ணெய் வாங்கிட்டு வந்து தடவுனப்ப எல்லாம் சரியாக கொடி முடி கொட்டுறது வந்து நிற்கிது.
நாட்டு மருந்து கல்லடப்பு
இப்போ அது வாங்க தான் போகிறோம். முடி கொட்டுற எண்ணெய் தீந்துருச்சு,
ஏற்கனவே வாங்கிட்டு வந்து பாப்பாளுக்கு கொடுத்தோம், தடவிட்டு இருக்கு, நல்லா இருக்கு. அந்த எண்ணெய் முடிஞ்சிருச்சு, திருப்பி இன்னைக்கு வாங்க போகிறோம்.
வாங்க போகிறோம்.
ஏற்கனவே போய் சொல்லிட்டு வந்தா இன்னைக்கு வந்து வாங்கிக்க சொல்லியிருக்காரு.
அப்பா மட்டும்தான் போகிறதா பிளானு. எனக்கு உடம்பு சரியில்லையா, வீட்டிலே தானே இருக்கேன்.
அதனால வெயில் நேரத்தில் ஒன்றா வரலான்னு வரோம்.
அப்படி இல்லை, வீட்டிலே இருக்க ஒரு மாதிரி இருக்குது. சரி நம்ம அப்படியே போயிட்டு அப்பா கூட போயிட்டு வரலாமே வெளியில் அப்படின்னு தான் கிளம்புறோம். ஸோ வாங்க, அவங்க யார், நாட்டு மருந்து கடை ஆள் எப்படி இருக்காரு எல்லாம் பார்ப்போம்.
அதெல்லாம் கிடையாது, வீடு தான்.
வீடு தான்.
அவர்லாம் எண்பது வயசு வந்து பாரு எப்படி இருக்காருன்னு வரும்.
சரி சரிங்க மக்களே, அவர்கிட்ட நிறைய பேர் வந்து இந்த கல்லடைப்பைக்கு மஞ்சள் காமாலைக்கு எல்லாம் மருந்து வாங்குவாங்களாம். நம்ம இன்னைக்கு வந்து போகிறது முடி கொட்டுறதுக்கு எண்ணெய் வாங்குறதுக்கு. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனோட வண்டி. ஹெல்மெட்டும் அண்ணனோட ஹெல்மெட். லைசன்ஸ் வச்சிருக்கியாப்பா?
ஆ
கேட்டாங்கன்னா அப்புறம் அவ்வளோதான்.
நான் இருக்கிறேன் பஸ்ஸில் இருக்கு.
இப்போல்லாம் அப்படியே வண்டி நம்பருக்கு தான் போட்டு வர்றாங்க.
ஆ
போயிட்டே நம்பரை மட்டும் தான் நோட் பண்ணிக்கிறாங்க போலீஸ்லாம்.
லைசன்ஸ் இருக்குது, ஹெல்மெட் இருக்குது, வேறு என்ன?
எல்லாம் இருந்தால் ஓகே, நோ ப்ராப்ளம்.
நான் என்ன தொண்ணூறில் போக போனால், நான் போனால் நாற்பது முப்பத்தஞ்சில் போவேன்.
சரி ஹெல்மெட்டை இறக்கிட்டுக்க.
போகும்போது இறக்கிறவா?
சரி வந்து பார்த்தீங்கன்னா வெயில் வந்து தாங்க முடியல, அதனால வண்டியை நிறுத்திட்டு அப்பா வந்து தண்ணி பாட்டில் வாங்க போயிருக்காரு. ஊர் வந்து குன்னத்தை தாண்டி கொஞ்சம் தூரம் வந்து நிற்கிறோம். எப்படி நான் கூட என்னமா நினைச்சேன், வண்டியெல்லாம் பறக்குது அப்படியே சும்மா பறக்குதுன்னு சொல்லல, ஓரளவு நல்லா தான் ஓட்டிட்டு வர்றாரு டவுனுக்குள்ளெல்லாம். ஓபன் பண்ணு. இந்த தலையை பொழக்க ஆரம்பிச்சிருச்சு வலி. அப்படியே துண்டை வித்து அப்பா துண்டை வாங்கி தலையில கட்டியாச்சு. தண்ணியை குடிச்சிட்டு கிளம்ப வேண்டியதான். தண்ணி குடித்து கொண்டு இருக்கிறார்கள். ஒரு தாத்தா சொல்லுவார்ப்பா அப்படிதான், கம்பி கட்டி கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி.
கோயில் அதிகமாக தான் நீங்கள் இந்த கடையில் வந்து நான் போயிட்டு வரேன், அப்படியே போகிற போய்க்கும்.
பரவாயில்ல, வரேன் நானும் அந்த ஐயாவை பார்க்கணும். என்ன காடு மாதிரி போகுது. ஆனா
தலைவர் இடம் வந்து சேர்ந்தாச்சு.
பரவாயில்ல, அழகா சுத்திலும் மலை காடு மாதிரி இருக்கு, நடுப்புற வீடு.
எல்லாமே ஒரு இடம்.
ம்
ரோட்லேருந்து வரோம்ல, அந்த திரும்புறதுலேருந்து தலைவர் போய் பார்க்கணும்.
ம்
நடந்து வந்தாச்சு. ஐயா வைத்தியரை பார்க்கணும், வாங்க போகலாமா?
ம்
வா ஐயா வீட்டில் ரெஸ்ட்டில் இருப்பார்.
ம்
வயசானவர் தான், கொஞ்சம் வருஷம் பேசணும்.
சரி போ.
பார்க்கலாம் வாங்க. அவ்வளோ வயசாகி என்னென்ன மருந்து கொடுக்குறான்னு பாரு. இது இப்போ நாலாவது டைம் நாங்கள் வரோம்.
ஃபுல்லாக காடு தான்.
பூரா காடு தான், கொல்லை காடு தான். கொல்லையிலேருந்து சென்டரில் வீடு கட்டிக்கிட்டாரு. ஐயா இருக்கிறாமா? ஐயா ஆ ஐயா சாப்பாடு டயத்தில் இருக்கார்.
கொஞ்சம் லேட்டாக இல்லாமல் வந்து.
ஏன் அப்பா வா சாப்பிட்டோம் அவரு.
ம்
ஆ இந்தாங்க நேரில் உட்காருமா, வந்துடும்
போடு, நல்லா இருக்கும்.
சாப்பிட்டு வரட்டும்.
நீ உட்காரு, நான் உட்காரு. சும்மா பார்த்துட்டு இருக்கேன்.
நேரில் வந்தால் சல்லுன்னு பார்க்கலான்னு வந்து அப்போ தான் சாப்பாடு டைம், மதியம் சாப்பிட்டுட்டு இருக்காரு. சேர் போட்டு கொஞ்சம் நேரம் உட்காருப்பா வரேன்னு இருக்காரு. இதான் பெரம்பலூரை தாண்டி மறுபடி உள்ளுக்கு நம்ம பெரம்பலூர் அப்படி தெற்க கிடக்கு, நேர் தெற்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தாண்டி ஒரு வந்திருப்போம் இப்போ நம்ம பெரம்பலூர் தாண்டி. ஆனால் சொல்கிறது பெரம்பலூர்னு தனி இடம். பெரம்பலூர்லேயே இடம்லாம் அவங்க வீடு வீடெல்லாம் இருக்குது. ஆனால் இங்கே வந்து இவங்க ஐயாயிரம் அம்மாலாம் இங்கே தங்கி வச்சுருக்காங்க.
தோப்பு காவலாவா?
தோப்பு காவலில் ஏற்கனவே அவங்க இங்கே தான் இருந்தாங்களாம்.
ஓ,
இப்போ மறுபடி மருமக வந்து பையன் எல்லாம் வேலையில் இருக்காங்களா, அதனால் அவங்க சிட்டியில் வீடு கட்டிட்டாங்களாம். ஆனால் இங்கேயும் வீடு இருக்குன்னு சொல்லி இப்போ மறுபடியும் அந்தாண்ட வீடு கட்டுறாங்க.
அதான் அந்த புது வீடு கட்டிட்டு
இவங்க மாதிரி அவங்க வயசானா அவங்க வந்து இங்கே இருந்துக்கலாம். அவங்க பையன் ஒரு நாள் பார்த்து பேசியிருந்த போன டைம் வரும்போது அப்பா அம்மா இருக்கிறவங்களையும் இங்கே இருக்கட்டும், அதுக்கு பிறகு நாங்கள் அங்கே தான் இருப்போம். கொஞ்சம் வெயிட்டிங்கு நேரம்.
வெயிட்டிங்.
இப்போ இங்கே வந்து ஒரு ஐயாட்ட வந்து ஒரு பத்து நிமிஷத்து வேலை தான், அஞ்சு நிமிஷத்துலேயே நம்மளை அனுப்பி விட்ருவாரு.
ஆமாம்
ஆனால் கொஞ்ச நேரம் காவல் இருந்து தான் வாங்கிட்டு போகணும்.
ஆமாம், சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு.
ஆனால் இது இங்கேருந்து ஒரு அஞ்சு நிமிஷத்து வேலையை, ஆனால் அங்கேருந்து வரோம் பாரு, ரெண்டு மணி நேரம் ட்ராவல்.
இங்கே கடைக்காட்டில் விற்கிற எண்ணெயை தடவிட்டு போகக்கூடாது.
பைக்கில் கிட்ட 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 ஆ
கடைக்காட்டில் விற்கிற எண்ணெயை தடவிட்டு போகக்கூடாது.
தடையிட்டு போக தெரியாமையா வாங்கி தடம் நான் பெரியவன், பாப்பாடு வாங்கி வந்து கொடுத்தான் தேவையில்லான்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கேருந்து இங்கே வரோம்.
எத்தனை லாரி எத்தனை பஸ்ஸு கடந்து வரோம். கொஞ்சம் அசால்ட்டானாலும் என்ன ஆகுது?
அதுக்கு என்ன போகிறது, வீட்லேயே தான் நம்ம தெருவில் நடந்து போகிறப்ப சமயத்தில் தட்டிக்கிட்டு கீழே வந்துடுறோம். மாங்காய் பேந்துக்குது, அதை நினச்சிக்கிட்டே வரியா ராலி போகுது பஸ்ஸு போகுதுன்னு.
ஆமாம், நேற்றுக்கு இருக்காங்க.
ஆ நேற்று கொல்லையில் தட்டை தட்டிக்கிட்டு வந்துட்டு இருங்கிற ஆட்டுக்குடி ஓட்டு போகிறப்ப ராலி பஸ் வர்றதுக்கு நம்ம வர்றதுக்கு என்ன இருக்குது? கவனமாக வரணும், அவ்வளோதான்.
குட்டி நாய்க்குட்டி ஒன்று.
கவனமாக வரணும்.
ஆனால் பரவாயில்ல, இந்த மாதிரி காட்டில் தனி நாய்க்குட்டி ஒன்று வச்சுருக்காங்க. புதுசாக ஆள் வந்தால் குலைக்கணும், கடிக்கணும். ஆனால் இது எதுவும் செய்ய மாட்டேன்.
என்ன இருக்குது நிறையா அங்கே பட்டு கிடக்கு.
இதே நம்ம ஊர் நாய்க்குட்டி வந்தால் வாழ் வாழ்னு கத்தும்ல.
அம்மா அங்கே வரப்போ வாசம் வாங்கி அடிச்சு போடும்.
இது பரவாயில்ல, குட்டின்னு புது ஆளை கண்டும் எதுவும் பண்ணாமல் அமைதியாக இருந்தாங்க. போப்பா.
அப்போ இல்லை, நம்மளை அங்கே பார்க்கும்போது என்ன விரட்டும் குலைக்கும்.
ம் ம்
நம்ம இங்கே வந்த பிறகு சரி வேண்டிய ஆள் வந்திருக்க மாட்டேங்குன்னு அப்படியே பார்த்துட்டு போய், வேற ஒன்றும் இல்லை. போ. இல்லை
ஆ என்ன ரெடி பண்ணி வச்சுட்டாரா?
ஆ இப்போ இப்போ நேற்றையே தானே ஃபோன் அடிச்சாச்சுல்ல, ரெடி பண்ணி வச்சிருக்கோம், அந்த வாங்கிட்டு போ. நேற்றையே ஃபோன் அடிச்சிட்டாரு. சா சாப்பிட்டாச்சு.
என்ன பாட்டில் இருக்கு?
என்ன பாட்டெலாம் எடுத்து தயாராக வச்சாச்சு.
எடு. இந்த எண்ணெய் தான் நம்ம ஃபேமிலியில் யூஸ் பண்ணுறோம் எல்லாம்.
மொதல் டைம் பண்ணால் நல்லா இருந்தது, மறுபடியும் அதை விடாமல் யூஸ் பண்ணிகிட்டே இருக்க எல்லாரும். வா, உனக்கிட்ட உனக்காக என்ன பண்ணலான்னு பார்த்துக்கோங்க.
என்னகிட்ட முந்நூற்றம்பது ரூபான்னு வாங்கிட்டு போய்
ம்
ஆ
ஒரு லிட்டர் தொள்ளாயிரம் ரூபான்னு விற்கிறாங்க.
ஆ
எப்பா அது பாவம்னா, ஐயா அதெல்லாம் கண்டுக்காதீங்க, தொழில் ரகசியம் அப்படிங்கிறாங்க.
தொழில் ரசாயனம்.
ஆ அது வெளியில தெரியறது இல்லைல்ல.
ஆ ஆமா,
இப்போ இப்போ நீங்கள் வந்து இந்த எண்ணெய் மட்டும் தான் குடிப்பீங்களா, வேறு ஏதாவது எல்லா வைத்தியமும் உண்டா?
வண்டுகடி, பூச்சிக்கடி, பூராங்கடி, மூலம், ப்ரெஷர், சுகர், கிட்னி, ஹார்ட்டு, கல்லடைப்பு, நீரடைப்பு, சதை அடைப்பு, உளுந்தற்ற மாதவிடாய், தாமதித்த மாதவிடாய், வெள்ளை வெட்ட, ஆண்மை குறைவு, குழந்தையின்மை, எல்லாத்துக்கும் இவன் விட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆ
மூலத்துல உள் மூலம், வெளி மூலம், ரத்த மூலம், சீல் மூலம், கண மூலம், கண்ட மூலம், வெப்ப மூலம், உதர மூலம், கொடி மூலம்.
ஆ
இந்த ஒன்பது வகைக்கும் நான் கொடுக்குற ஜென்மத்துக்கும் வரல. ஆப்ரேஷன் பண்ணி பூரா என்கிட்ட வராங்க. ஐ
ஆபரேஷன் பண்ணி சரி வராமல் மறுபடியும் வாங்கிட்ட வந்து மருந்து சாப்பிட்றாங்க.
ஆமா, இப்ப ஐயோ தெரியாத என்ன இங்க கொண்டுட்டு விட்டாங்க. என் கூட்டாளி இங்க வந்து உங்ககிட்ட மருந்து சாப்பிட்டாப்ல, நல்லா இருக்காப்ல.
ஆ அப்படின்னு
ஆனா நான் கேப்பா பேச்சு கேட்டுக்கிட்டு போய் அஞ்சாறு நாள் அறுத்து படுக்க போட்டு முப்பதாயிரத்தை பிடிங்கிட்டாங்க.
ஆஸ்பத்திரி போயிட்டேன். ஆ
இப்போ எனக்கு திரும்ப வந்துருச்சு. இப்போ உங்ககிட்ட வந்தது கூட எனக்கு நல்லா இருக்கும்போது எவ்வளவு நம்மள சந் எவ்வளவு சந்தோஷம்.
கண்டிப்பாக பரவாயில்ல.
நல்லதே செய், நல்லதே நடக்கும்.
ஆ
நம்ம செய்யக்கூடிய சேவை பிள்ளைகளை சேரும்.
ஆ இப்போ உங்களுக்கு என்ன இருக்கும் வயசு?
எனக்கு என்ன இருக்கும்?
நான் என்ன தானே, நான் ஒரு எழுபது வயசு மதிச்சேன்.
எண்பது வயசு.
ஆ எண்பது.
எண்பது வயசு தெரியல. ஆனா
அதான் நீ அன்னைக்கு பார்க்குறேன் கூட்டியில் சரி இன்னும் எனக்கு முன்னாடி போகிறேன். அன்றைக்கி ரோட்டுக்கு வந்தாப்புல கூட்டி எடுத்துக்கிட்டு அது ஒருத்தர் சொன்னாப்புல ஆள் இருக்கா ஃபோன் நம்பர் இல்லை அப்படின்னு கேட்டேன். அது ஏன்டி இல்லை, நான் போய் ரொம்ப நாளாச்சுன்னாப்புல. நான் இப்போ போனேன் ஏன்னா ஆள் இன்னும் இருக்காரா? அப்பயே நான் போனப்போ வயசான மாதிரி இருந்தது. அவங்க வந்து பத்து பதினஞ்சு வருஷம் ஆகுதான். நான் போய் பத்து பதினஞ்சு வருஷம் ஐயாயிரம் வருஷம் ஆகுது. நான் அதுக்கு மாதிரி ஃபோன் நம்பர் விட்டேன். ஆள் அப்பயே வயசான மாதிரி இருந்தார், இருக்காரா நாங்கள் தெரில அப்படின்னாப்புல.
இது
சரி அப்போ நான் வரட்டுமா ஐயா?
இந்த
வா, அது இருந்தால் இருக்கட்டும், வா, இருபது ரூபா இருக்கட்டும் வா.
உங்க காசு என்கிட்ட இருக்கக்கூடாது.
ஆ
அது பெரிய கடை.
பெரிய கடன் போனேன்னு வந்தாங்க வந்து அப்படின்னாரு. அவருக்கு என்ன தேவை அது மட்டும்தான். எக்ஸ்ட்ரா அஞ்சு ரூபாய் இருந்தாலும் சில்லறை மாற்றி கொடுத்துடணும். ஓகே
சரிங்க ஐயா, போயிட்டு வரோம். சரிங்க அம்மா, போயிட்டு வரோம்.
போயிட்டு வரோம்மா,
ஆ
வர்றோம்.
எண்ணெய்
எல்லாரும் நல்லா இருக்கணும், அதை விட நம்மளும் நல்லா இருக்கணும்.
ஆ ரைட்டு.
சரிங்க வரோம். எண்ணெய் கொடு.
இந்தா
இந்த எண்ணெயை வாங்கிட்டு போயிட்டு முந்நூற்றம்பது ரூபான்னு வாங்கிட்டு போய் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்களாம்.
இது அப்புறம் காசு நம்ம ஒன்றும் விற்கிறது வாங்கலாம், நம்ம வீட்டு வாங்குறோம்.
நம்ம வீட்டுக்கு வாங்குறோம்.
அம்மா இப்போ யாரும் தெரிஞ்சு வாங்கிட்டு வானா இப்போ இது முந்நூற்றம்பது ரூபா ஐநூறுரூவானா என்ன ஃபோன் வச்சு ஐயரை கேட்க போதும்.
இல்லை
அது மாதிரி யாராவது கொடுக்குறவங்க பண்ணுறாங்க. நம்ம அது மாதிரி பண்ண போகிறதுக்கு இல்லை.
தேவையா நான் செஞ்சுட்டு இருக்கேன், என்னகிட்ட வாங்கிட்டு போய் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்ட்டு. அதையும் வச்சிரு.
இல்லை இது முன்னால் வச்சுக்கலாமான்னு பார்த்தேன்.
வேணாம் வேணாம், அதையும் இல்லை, நான் கையில் வச்சுக்கிறேன்.
கையில் வச்சுக்கிறியா? வெயிட்டாக இருக்குமான்னு பார்த்தேன். நாலு லிட்டர் கை தாங்குமா உனக்கு? ஓ அப்படி பிடிச்சி அப்படி வச்சுக்கிறேன். அதையும் போடு. டீயாக்கா கஸ்தூரி மஞ்சள் வாங்கி வேப்பெண்ணெய் தடவி நான் சொல்கிறேன் வா.
ஆ ரெடியாக கதவை திறந்துருந்தீங்க. உள்ள திறப்பா. ஆ அந்த கதவை தர, அந்த கதவை தர, தர தாத்தா வரட்டும்.
வந்தாச்சு வீட்டுக்கு.
அப்பா
ஐயரே ரெடியாக வந்து நிற்கிறான்.
நாங்கள் வண்டியில் இல்லை, வேணாண்டில் கை வச்சிடாத, சுட்டுவிடும்.
செருப்பு செருப்பு போகிறான் என் செருப்பை. அதெல்லாம் பார்த்தா அதை விடு வா.
தண்ணி அதெல்லாம் பத்தாது. வா வா வா.
இந்தாப்பா என்ன வாங்கிட்டு வந்தாச்சு. மதியம் ஒன்றரைக்கு கிளம்பி ஏப்பா பொழுதே போயிடுச்சு. மணி எத்தனை? கரெக்டாக ஆறு அஞ்சு.
ஆறு அஞ்சாச்சா?
ம்
இங்கே வா. வெளிச்சத்தை வரணும்னு பார்த்தேன், வெளிச்சத்தை வந்தாச்சு.
வெளிச்சத்தில் வந்தாச்சு. இனிமேல் ஆட்டு மாட்டுக்கு தீனி இறக்க போறாரு ஆறு மணிக்கு மேலே விளக்கு ஏற்றிட்டு.
போய் ஆட்டுக்கு ரெண்டு வாரம் பூண்டு அறுத்து வரணும்டா.
இருட்டி போய் தனி மேலே.
விட்டு வித்துனா நீ திங்காம இருப்பியா ராஜி? விட்டு வித்து
நிறைய மக்களே, அதான் மக்களே என்ன அங்கே போயிட்டு வந்திருக்கோம். அவரோட பெயர் கான்டாக்ட் நம்பர்லாம் கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து கல்லீரல் என்னென்னப்பா நிறைய பிரச்சனைக்கு அவர் வந்து தீர்வு கொடுக்குறாரு. எங்களுக்கு வந்து கல்லீரலில் க இது கல்லீரல் கல்லடைப்புக்கு மருந்து கொடுத்தாரு அண்ணனுக்கு. அடுத்து முடி கொட்டுறது ரெண்டுக்குமே சரி பண்ணிட்டு இருக்காரு.
சார். ஆனால் எனக்கு தர வரேன், அது கொட்டிக்கிட்டு தான் இருக்கு.
உனக்கு கொட்டும், ஏன்னா உனக்கு இருந்து கொட்டுனா பிரச்சனை இல்லை, இல்லாம தானே கொட்டும். சரி சரிங்க மக்களே, அடுத்த ஒரு வீடியோவில் காணலாம்.
நன்றி, வணக்கம்.